ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் மீன் கரமாக நண்டு கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருந்துச்சு. இந்த 6 நண்டு வந்து 250 ரூபா. பசங்களுக்கு வந்து கொஞ்சம் சளியாக இருக்கிறதுனால இதை பண்ணி கொடுத்தா கொஞ்சம் ஓரளவு கேட்கும். அதனால் வந்து மசாலா மாதிரி பண்ணலான் இருக்கேன். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பாயில் பண்ணிக்கலாம். நம்ம மஞ்சள்தூள், உப்பு போட்டு பாயில் பண்ணி வச்சுட்டா நம்ம எப்போ வேணுமோ அப்போ எடுத்து சமைச்சிக்கலாம். ஏன்னா எங்கள் ஊரில் வந்துட்டு இன்றைக்கி வந்து EB shut down, அதனால் மசாலாலாம் அரைக்க முடியாது. ஒரு 2 மணி போல் தான் பவர் வரும். சரி, அப்போ பண்ணிக்கலான்ட்டு இப்போ வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு சட்டியில் போட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கலான்ட்டு இது பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து கலர் வந்து லைட்டாக கொஞ்சம் ரெட் கலரில் சேஞ்ச் ஆகும். அதுதான் கரெக்டான இது. அது மாதிரி வந்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எப்போ வேணுமோ எடுத்து சமைச்சிக்கலாம். ஏன்னா நண்டு வந்து சீக்கிரமாக வந்து ஒரு வீணாகக்கூடிய பொருள். ஃப்ரீசரில் போட்டால் நல்லாயிருக்கும். என்ன இருந்தாலும் அப்படியே நண்டு பார்த்திங்கன்னா, அப்படியே பழைய நண்டு பார்த்திங்கன்னா அப்படியே உதிர்த்திங்கன்னா அப்படியே பொல பொலன்னு அந்த கொடுக்கெலாம் வரும். அதுதான் பழைய நண்டு.